சிந்துவும் சிவாவும் கொடைக்கானல் சுத்தி பார்க்க போறாங்க. அங்க ஒரு மலையில நின்னுட்டு சிந்து இருந்துட்டு, டாக்டரே இந்த மலையில நான் குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா குதிக்கிற மாதிரி அங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, ஒளிஞ்சுக்கிட்டு குதிக்கிறேன்னு சொல்லிட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சிவா சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. சிந்துவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க டாக்டரே, நான் பொய் சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, நிஜமாவே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சி- மறுபடியும் சிந்து சொல்றாங்க. சரி சரி போய் குதி அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்க பின்னாடி திரும்பி அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஸ்னேகா இருந்துட்டு சிந்துவை மலையில இருந்து தள்ளி விட்டுறாங்க. மலையில இருந்து தள்ளி விட்டதும் சிவா பார்த்துட்டு என்னாச்சு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. சிந்து கீழே விழுந்துட்டாங்க. இதை பார்த்துட்டு அழுகுறாங்க. சிவா இருந்துட்டு என்ன பண்ணேன்னு தெரியாம அழுதுட்டு அங்கே மலையிலேருந்து விழுந்திருக்காங்க. இங்கேருந்து யாரும் உயிர் தப்புனதே கிடையாதுப்பா, அந்த பொண்ணு எப்படி உயிரோட இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிவா, சிந்து உன்னை எப்படி காப்பாற்ற போறேன், எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு சிவா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சரி இங்க மேல இருந்து கீழே விழுந்தா தூக்குறதுக்கு ஆட்கள்லாம் இருக்கிறாங்கப்பா, அவங்க கிட்ட சொல்லிட்டு ம், அ- அந்த பொண்ணை கண்டுபிடிக்க சொல்லுங்க, கண்டுபிடிச்சா உயிரோட இருக்குதா என்னன்னு தெரியலல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அதே மாதிரியே சிவா அந்த ஆட்கள் கிட்ட சொல்லி சிந்து விழுந்த இடத்துல தேடி பார்த்துட்டு எப்படியோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. ஆனா சிந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்க. சிவா ஹாஸ்பிட்டல் போயிட்டு நானும் டாக்டர் தான், நானும் ட்ரீட்மெண்ட் பண்றேன், என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நான் பெரியம்மா என்ன பதில் சொல்ல போறேன் சிந்து, விளையாட்டா இப்படியெல்லாம் பண்ணாதன்னு நான் உனக்கு எத்தனை தடவை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிந்து ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டே இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.